நாங்கள் ஒரு பில் ஒரு ப்ராஜெக்ட் பில்ட் பண்ணியிருக்கோம். இந்த ப்ராஜெக்டோட பேர் வந்து டெஸ்டினேஷன் டெல்லர். எங்களோட மெயின் மோட்டோ என்னன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, எங்களோட யாருமே வந்துட்டு பேசஞ்சர்ஸ் வந்துட்டு அவங்களோட ஸ்டாப்ஸை மிஸ் பண்ணாமல் இறங்கணும், கரெக்டாக அவங்களோட ஸ்டாப்ஸை இறங்கணும் அப்படிங்கிறது தான் எங்களோட main point. And another one reason என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கண்டக்டர் இல்லாத பஸ்ஸஸ் மோஸ்ட்லி நைட் ரைட் பண்ணுறவங்களுக்குலாம் நிறையாவே தெரியும், கண்டக்டர் இருக்க மாட்டாங்க. டிரைவரே வந்துட்டு டிக்கெட் எடுப்பாங்க, டிக்கெட் எடுத்துகிட்டு அவங்களே வந்துட்டு ட்ரைவ் பண்ணுவாங்க. அந்த டைம் வந்துட்டு நடுவில் இறங்குறவங்க, லைக் இங்கேருந்து தேனி போகிறாங்க அப்படின்னா அங்கேருந்து போகிறவங்க வந்துட்டு இப்போ திடீர்னு நடுவில் எங்கேயாச்சும் இறங்கணும், லைக் செம்பட்டி அது முன்னாடியே இறங்கணும், பல்லடம் அந்த மாதிரிலாம் இறங்கணும் அப்படின்னா டிரைவர் திரும்பி சொல்லணும். அதுக்கப்புறம் வந்து கதவு ஓப்பன் பண்ணுறதுன்னா அவங்க ப்ரெஸ் பண்ணணும். ஸோ அந்த மாதிரி நான் லாட் ஆஃப் இஷ்யூஸஸ்லாம் அவங்க வந்துட்டு ரொம்பவே அவங்க ஃபேஸ் பண்ண வேண்டியது இருக்குது. ஸோ அந்த மாதிரி இதில் வந்துட்டு இதெல்லாம் கொஞ்சம் கம்மி பண்ணலாம், டிரைவரோட ரிஸ்க்கை கம்மி பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு இதில் தான் நாங்கள் மெயின் கான்செப்டில் தான் வந்துட்டு இந்த ப்ராஜெக்ட் நாங்கள் பில்ட் பண்ணியிருக்கோம். இது என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முன்னாடி நம்ம டிரைவருக்கு பக்கத்துலேயே, அதாவது டிரைவருக்கு ரைட் லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா மேலே வந்துட்டு ஒரு டிஸ்பிளே நம்ம வச்சுருப்போம். அது வந்து நைன்டி சிக்ஸ் இன்டூ சிக்ஸ்டீன் மேட்ரிக்ஸில் தான் வச்சுருப்போம். அந்த டிஸ்பிளேல வந்துட்டு Tamil and English, both Tamil and English ரெண்டுலேயுமே வந்துட்டு லெட்டர்ஸ் வந்துடும். அதாவது எந்த பேருந்து நிலையமாக பேருந்து நிறுத்தமாக அப்படிங்கிறது வந்துடும். அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பீக்கரும் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். நாங்கள் இப்போ ஆட் பண்ணியிருக்க வந்து ஜஸ்ட் டூ ஹண்ட்ரட் வாட்ஸ் கொடுத்துருக்கோம். இதில் வந்துட்டு நம்ம ஸ்பீக்கர் மூலியமாக நம்ம வந்து இது தெரிஞ்சுக்கலாம். ப்ளஸ் வந்துட்டு எல்இடி சைன் போர்டு மூலியமாகவும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இதில் பவர் ஆம்ப்ளிஃபையர் தான் போட்டிருக்கோம். ஸோ அதனால் மோஸ்ட்லி இப்போ எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு, நானும் பார்த்த அளவுக்கு எல்லாருமே வந்து ஆம்ப்ளிஃபையர்ஸ் ஆட் பண்ணுறாங்க டிரைவர்ஸ். Because அவங்க தூங்கிடக்கூடாது, நைட் டிரைவ் பண்ணுறவங்களாம் தூங்கிடக்கூடாது அப்படிங்கிறக்காக பாட்டு கேட்டுகிட்டே தான் ஓட்டுவாங்க. இந்த இதில் வந்து நாங்கள் டோட்டலாக ரெண்டு டீமாக பிரிஞ்சுக்கிட்டோம். ஒன்று கோடிங் அண்ட் இன்டர்ஃபேஸ், அதுக்கப்புறம் டிசைனிங் அண்ட் வயரிங்ஸ் அப்படிங்கிற டீமில் பிரிஞ்சுக்கிட்டோம்.
ஸோ இந்த ப்ராஜெக்ட்டில் நாங்கள் டீன்சி ஃபோர் பாயிண்ட் ஒன் அப்படிங்கிற மைக்ரோ கண்ட்ரோலர் யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அதை ப்ரோக்ராம் பண்ணுறதுக்காக நாங்கள் Arduino I D E and Teensy Duino installer அப்படின்னு ரெண்டு சாஃப்ட்வேர் யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அதை ப்ரோக்ராம் பண்ணுறதுக்காக நாங்கள் C plus plus language use பண்ணியிருக்கோம், programing லாங்குவேஜ்.
ஸோ நம்ம ப்ரோக்ராம் இந்த ப்ராஜெக்ட்டில் எப்படி ஒர்க் ஆகும்னா, நம்ம ஜிபிஎஸ் ஜிபிஎஸ் நம்ம ரியல் டைம் டேட்டாவை கலெக்ட் பண்ணிட்டே இருப்போம். ஸோ அந்த ரியல் டைம் டேட்டாவை நம்ம bus போகக்கூடிய ஒவ்வொரு ரூட்டில் அந்த ரூட்டில் கூடிய ஒவ்வொரு ஸ்டாப்ஸ் கூடயும் கம்பேர் பண்ணிட்டே இருப்போம். ஸோ அப்படி கம்பேர் பண்ணும்போது எந்த ஸ்டாப் கூட ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர் டிஸ்டன்ஸ் இருக்கோமோ அந்த ஸ்டாப்போட நேம் வந்துட்டு நமக்கு முன்னாடி ஒரு சைன் போர்டு வச்சுருப்போம். ஸோ அதுலேயே டிஸ்பிளே ஆயிரும். ஸோ சைமல்டேனியஸ்லி நம்ம வந்துட்டு ஸ்பீக்கர்ஸ் கொடுத்துருப்போம். ஸோ அந்த ஸ்பீக்கர்ஸ்லேயும் வந்துட்டு நமக்கு ஆடியோவும் அனௌன்ஸ் ஆயிரும். In both and Tamil and இங்கிலீஷில் நமக்கு வந்துட்டு டிஸ்பிளேவும் ஆயிரும், நமக்கு ஆடியோவும் அனௌன்ஸ் ஆயிரும். ஸோ இதனால் வந்துட்டு பயணிகள் அவங்களோட ஸ்டாப்ஸை வந்துட்டு மிஸ் பண்ணுறது வந்துட்டு தவிர்க்கப்படும்.
இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்காக நாங்கள் ஜியோ ஃபென்சிங் மெத்தட் யூஸ் பண்ணியிருக்கோம். அதாவது bus ரூட்டில் இருக்கிற ஒவ்வொரு ஸ்டாப்ஸையும் சென்டராக வச்சு ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர் ரேடியஸில் ஒரு ஜி ஒரு சர்க்குலர் ஜியோ ஃபென்ஸ் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ அதை நாங்கள் ப்ரோக்ராமில் கொடுத்துருப்போம். ஸோ அந்த வேல்யூயும் ஜிபிஎஸ் தர ரியல் டைம் வேல்யூயும் கம்பேர் பண்ணி கம்பேர் பண்ணி தான் நம்மளுக்கு நெக்ஸ்ட் ஸ்டாப் என்னன்னு சொல்லும். ஸோ பேசஞ்சர்ஸ் அந்த மித்த டைமில் வந்து அந்த கம்பேரிசன் பண்ணிருக்கிற டைமில் பேக்ரவுண்டில் வந்துட்டு அவங்களுக்கு வந்துட்டு என்டர்டெயின் பண்ணுறதுக்காக நாங்கள் சாங்ஸ் சவுண்ட் சிஸ்டம் வந்துட்டு ஆட் பண்ணி வச்சுருக்கோம்.
ஸோ அதே மாதிரி இது ஒர்க் பண்ணுறதுக்கு வந்து நமக்கு எந்த ஒரு நெட்ஒர்க்கோ இன்டர்நெட் ஆக்சஸோ தேவையில்லை, ஃபுல்லாக ஆஃப்லைன் தான். ஸோ ஹேக் பண்ணுறது அந்த மாதிரி விஷயங்கள் வந்து நமக்கு நடக்கிறது வந்துட்டு தவிர்க்கப்படும்.
ஸோ நாங்கள் இந்த ப்ராஜெக்டில் எப்படி டிசைன் பண்ணியிருக்கோம் அப்படின்னா ஃபேஸ் மாதிரி இருக்கணும். ஸோ இந்த உள்ளே யூஸ் பண்ணியிருக்க components like mother board, S M P S and audio amplifier எல்லாம் ஹெவியானது. ஸோ ஹீட் ஆகும். உள்ளே ப்ரொடியூஸ் ஆகிற ஹீட்டை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ஃப்ரண்ட்டில் வந்துட்டு ரெண்டு ஃபேன் வச்சுருக்கோம். ஸோ ஒரு ஃபேன் வந்துட்டு எஸ்எம்பிஎஸ்க்கு ஸ்ட்ரைட்டாகவும் ஒரு ஃபேன் வந்துட்டு ஆடியோ ஆம்ப்ளிஃபையருக்கு ஸ்ட்ரைட்டாகவும் இருக்கும். ஸோ ரெண்டுத்துலேருந்து ப்ரொடியூஸ் ஆகிற ஹீட்டை வந்துட்டு அந்த ஃபேன் வந்து அப்சர்வ் பண்ணி சைடில் வந்துட்டு ரெண்டு ஏர் ஹோல்ஸ் இருக்கும். ஸோ அது வெளியே வந்துட்டு வெளியே தள்ளி விட்டுரும். ஸோ அதனால் ஹீட் டிஸ்ட்ரிபியூஷன் நல்லாயிருக்கும். நல்லா இருக்கிறனால காம்பனன்ட்ஸோட லைஃப் ஸ்பேன் வந்துட்டு இன்க்ரீஸ் ஆகும். தென் கீழே பார்த்தீங்க அப்படின்னா டிரைவருக்கு ஒரு டிரைவர் கூட இன்ட்ராக்ட் ஆகிற மாதிரி ஒரு டிஸ்பிளே வச்சுருக்கோம். ஸோ அந்த டிஸ்பிளேயில் வந்துட்டு பின்னாடி ஸ்டாப் சைன் போர்டு இருக்கும். அந்த ஸ்டாப் சைன் போர்டில் வந்துட்டு எந்த நே எந்த நேமோட பிளேஸ் வருதோ அந்த பிளேஸ் வந்துட்டு முன்னாடி வந்துட்டு அந்த டிரைவரோட டிஸ்பிளேல வந்துடும். ஸோ வந்துட்டு டிரைவருக்கு ஈஸியாக இன்ட்ராக்ட் ஆகிற மாதிரி இருக்கும். தென் கீழே பார்த்தீங்க அப்படின்னா ப்ரீஆம்ப் இருக்கும். அந்த ப்ரீஆம்பில் வந்துட்டு சாங்ஸ் ப்ளே பண்ணிக்கலாம். Like Bluetooth, S D card, U S B and F M இதெல்லாமே வந்துட்டு ப்ளே பண்ணிக்கலாம். அண்ட் கீழே வந்துட்டு மூணு பொட்டன்ஷியோமீட்டர் இருக்கும். ஸோ அந்த பொட்டன்ஷியோமீட்டரில் வந்துட்டு சவுண்ட் கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். அண்ட் எல்லா ஆடியோ கனெக்டிவிட்டியுமே வந்துட்டு இது சப்போர்ட் பண்ணும். அண்ட் மேலே பார்த்தீங்க அப்படின்னா ஸ்பீக்கர் போட்டிருக்கும். இதில் வந்துட்டு மேக்ஸிமம் எயிட் ஸ்பீக்கர்ஸ் வரைக்கும் கனெக்ட் பண்ணிக்கலாம். அண்ட் யூஸ் பண்ணியிருக்க மெட்டீரியல் வந்து வுட் மெட்டீரியல் வந்துட்டு வாட்டர் ப்ரூஃப். தென் வந்துட்டு யூஸ் பண்ணியிருக்க மெட்டீரியல் சைனிங் மெட்டீரியல், அதாவது classic.
First of all power supply. இப்போ பவர் சப்ளை வந்து ஜங்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கோம். பட் இதுவே பஸ்ஸில் வந்துட்டு பஸ் பேட்டரியில் ஒரு இன்வெர்டர் ஃபிக்ஸ் பண்ணி எஸ்எம்பிஎஸ் வழியாக சப்ளை கொடுப்போம். நெக்ஸ்ட் வந்து இன்புட் பவர் சப்ளைக்கு த்ரீ கோர் வயர் யூஸ் பண்ணியிருக்கோம். அடுத்து நீங்கள் ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா த்ரீ எல்இடி லைட்ஸ் இருக்கும், ரெட், எல்லோ, க்ரீன். அது ரெட் வந்து மெயின் டிவைஸ் ஆன் ஆன உடனே ரெட் சிக்னல் காட்டும். எல்லோ வந்துட்டு நீங்கள் ஜிபிஎஸ் சிக்னல் கனெக்ட் ஆன உடனே எல்லோ சிக்னல் காட்டும். க்ரீன் வந்துட்டு எல்லா ஃபங்க்ஷனுமே ஓகே, எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லைங்கும் போது க்ரீன் சிக்னல் காட்டும். நெக்ஸ்ட் நீங்கள் ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா த்ரீ ஸ்விட்சஸ் இருக்கும். ஃபர்ஸ்ட் சுவிட்ச் வந்து மெயின் சுவிட்ச். இன்ஜின் ஆனில் இருக்கும் போதும் டிவைஸை செப்பரேட்டாக ஆன் ஆஃப் பண்ணணும்னா இந்த சுவிட்ச் யூஸ் பண்ணலாம். நெக்ஸ்ட் சுவிட்ச் வந்து ஆடியோ ஆம்பிளிஃபயர் சுவிட்ச். இது வந்து நம்ம டிவைஸ் ஆனில் இருக்கும், பட் நம்ம சவுண்ட், ஸ்பீக்கர், ஆடியோ அதெல்லாம் ஆஃப் பண்ணணும்னு நினச்சா அதை செப்பரேட் ஆஃப் பண்ணிக்கலாம். தேர்ட் சுவிட்ச் வந்து ஜிபிஎஸ் சுவிட்ச். இப்போ ஏதாவது ஒரு இடத்துல இன்ஜின் நிப்பாட்டிட்டாங்கன்னா டிவைஸோட சிக்னல், அதாவது ஜிபிஎஸ் சிக்னல் கட் ஆகாமல் இருக்கிறதுக்காக அதுக்குன்னு ஒரு பேக்கப் பேட்டரி கொடுத்து செப்பரேட்டாக ஒரு சுவிட்ச் கொடுத்துருக்கோம். இதை நம்ம ஆன் ஆஃபும் பண்ணிக்கலாம்.
அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ராஜெக்டோட எங்கள் எங்களுக்கு மெயினாக வந்துட்டு ஃபஸ்ட்டு இந்த ப்ராஜெக்ட் எங்களுக்கு இனிஷியேட் பண்ணது வந்து எங்கள் தமிழ் சார், மனோஜ் சார்.
அவர் தான் வந்துட்டு எங்களுக்கு ஜஸ்ட் ஒரு ஐடியா கொடுத்தாரு. இந்த மாதிரி கொஞ்சம் பாருங்கப்பா அப்படிங்கிற மாதிரி ஐடியா கொடுத்தாரு. இந்த மாதிரி ஜஸ்ட்டு ஸ்பீக்கர் மட்டும் இருக்க மாதிரி கொடுத்தாரு. பட் ஆனால் நாங்கள் தான் வந்து இந்த மாதிரி கொஞ்சம் நல்லா இன்னும் இன்னோவேட் பண்ணலாம் சார் அப்படின்னு சொல்லி இன்னும் நல்லா இன்னோவேட் பண்ணி கொண்டு வந்து எங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் thanks சொல்லணுன்னா எங்கள் ஸ்கூல் மேனேஜ்மெண்ட், அதுக்கப்புறம் வந்துட்டு தமிழ் சாருக்கு ரொம்பவே நாங்கள் வந்துட்டு கடமைப்பட்டிருக்கோம். Because அவரோட ப்ராஜெக்ட் தான் இது. நாங்கள் வந்து அதில் இன்னோவேட் பண்ணி பண்ணுறவங்க மட்டும்தான் நாங்கள்.
எங்களுடைய மாணவர்கள் முத்துச்செல்வன், சந்துரு, ஆதித்யன், சுதர்சன், ஷாஹித் அகமது ஐந்து பேராக சேர்ந்து எங்கள் ஏடிஎல் லேப் மூலமாக இந்த டெஸ்டினேஷன் டெல்லர் என்ற கருவியை கண்டுபிடித்திருக்கிறார்கள். இது முற்றிலும் அவர்களுடைய திறமையவே சார்ந்தது. இதை முழுவதுமாக இந்த ப்ராஜெக்டை முடித்தவுடன் கலெக்டரேட்டுக்கு சென்று கலெக்டருடைய அப்பாயின்மெண்ட் வாங்கி எங்கள் ஆசிரியர்களோடு இந்த குழு ஆச கலெக்டரிடம் அந்த ப்ராஜெக்டை ஒரு டெமோக்கு வைத்தது. கலெக்டர் மிகவும் அப்ரிஷியேட் பண்ணி அவர்களுடைய திறமையை அங்கீகரித்து தமிழ்நாடு டிஎன்எஸ்டிசியோடைய ஜெனரல் மேனேஜருக்கு இந்த ப்ராஜெக்டை பரிந்துரைத்துள்ளார். அவர் கொடுத்த எங்களோட ஸ்டூடெண்ட்ஸுக்கு கொடுத்த என்கரேஜ்மெண்ட்டுக்கு கலெக்டருக்கு ஒரு நன்றி சொல்கிறோம். மீண்டுமாக இந்த ப்ராஜெக்டை மென்மேலும் வளர அதை தேவையான அதிகாரிகளுடைய பரிந்துரைகளுக்காக நாங்கள் காத்திருக்கிறோம். நன்றி.